அமைதியம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சுவேதாதி நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்கிய அம்பாள் மூணு ஆலமரம் கொன்ற மரம் பில்வமரம் இது நவக்கிரகத்துல புதனு புரிய கோவில் நீங்க காசியில் போய் ஸ்நானம்னா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவன்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாஞ்சம் திருவிடை சாயாவணம் அதுல இது முதன்மையான கோவில் வீட்டுல பெரியவங்க இறந்துட்டா திதி எல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் கொடுக்க மாட்டேங்கிறான் நீ ஜோசியம் சொல்றது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரட்டம் தர்ப்பணம் இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னா வருடத்துல ஒரு நாள் உங்க அப்பா அம்மா கூட சோறு போடுறேன் அவ்வளவுதான் அதை நீ கல்யாணம் பண்ணிருக்காது திதி கொடுக்காதுன்னு வரலாம் நிச்சயம் பண்ணிருக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் இதெல்லாம் மகப்பெரிய பாவங்கள் அப்படி இந்த பித்ரு சாபம் அவெல்லாம் என்ன பண்ண சோறு கிடைக்கிற என்ன பண்ணுவான்

சுவேத மாதம் ராமேஸ்வரம் சுவேதமனம் திருவன்காடு ஏழு விட்டுகயா திருவன்காடு மூணு குளம் ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணாடேங்கிறது விதி மரணம் வரும்போது பாத்துக்கிறேன் அப்படியே திருவன்காடு வந்தோடனே நிறைய யாக அதாவது யாக புகை சூரிய வெளிச்ச மறைச்சதுதான் தேவாரம் சொல்றது வேல்வி புகை யாழ் வானம் இருக்கோள் என்காடே வேதத்துரியால் யாழ் கிருச்சொல் பயிரும் என்காடே வேத மந்திரங்கள் கேட்டால் செய்த பாபங்கள் போச்சு கோம புயல் வியாதிகள் போச்சு அந்த பூஜை பண்ணான் பண்ணா எம யாருக்குமா என்ன பாசத்தை தன்னை பூஜை செய்ய சுவாமிக்கு கோபம் தாங்களே நெற்றி கடந்தார் யமன் எழுதி போனான் இது அனுபருகேத்திரம் நீங்களா நன்னா இருக்க சொல்ல முடியும் சாபம் கொடுக்க முடியாது அவசரம் பண்ணாலும் யமன பூமாதேவி வந்து பிரார்த்தனை பண்ணா கைய காமிச்சா யமன் இருந்தோம்னா பார்வதி கேட்டா நடனமாடுங்கன்னு ஒன்பது டான்சார் நபத்தாண்டவம் அண்ணா கட்சிரம் திருவாலங்காடு சிதம்பரம் மதுரை திருநெல்வேலி திருக்குற்றாலம் இந்த அஞ்சு எட்டுல இந்த பக்தர்கள் காணினார் இங்கே பார்வதி காணார் நவத்தாண்டவ மரநட்சேத்திரம் கூலோகத்தில் முதல் முதல நடனம்ங்கிறது ஒன்று தொடக்கம் இங்கே தான் இது ஆதி சிதம்பரம்னு சொல்லுவாள் சிதம்பரம் வார்த்தை சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிலம்பு போட்டு ஆடுவாங்க அந்த இருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அரவம்ங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று பொறியல் கிளப்பி மூணு இடத்துல விழுந்து மூணு குளமாச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணா என்ன கிடைக்கும் மூணு ஜென்மாலம் செய்த பாப்பத்துக்கு போகும் இந்த பாவம் போச்சு நம்மளால தெரிஞ்சுக்கவோ உணரவோ முடியாத ஒரு விஷயம் யாரும் ஒருத்தருக்க ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மானம் செய்த பாபத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மால வாழ்க்கை ஆண் வார்த்தைகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பாவம் வரும் ரெண்டாவது பொண்ணு மறுத்தா என்ன பாவம்ல பொண்ணா வைக்கிறாங்க நம்ம மூண்டு பிள்ளை இருபத்தி நாலு வயசு பாம்பு நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறது இந்த வாடறாங்கிற வார்த்தை அர்த்தமில்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாழ வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கருப்பம் ஆகலன்னா மண்டை வெடிச்சு போகிறது நான் அங்கே கவலைப்படுறது இல்லை மண்டை வெடிச்சு போகிறது பிரசவம் மூணு மாதம் வயிற்று புள்ள வாயில் எடுத்து கொமட்டி நலத்துறதுக்கு முடியல பத்து மாதம் சுமந்து பத்து நிமிடம் தலைவலி ஆண்களால் ஒத்துக்க ஒரு குழந்தைய பெற்று எடுக்கணும்னா பதினஞ்சு மணி நேரம் மாதம் ஆகுது குறைச்சலாக பிரசவ நேரில் சிரமம்னா நாங்கள் சொல்லுவோம் புள்ள கொண்டா போடும் கொண்டாடி காப்பாற்றணும் எங்களும் கொண்டாடி வேணும்ல சொல்லிவிடுவோம் ஆனால் அவளை கேட்டால் நான் ஜத்தான பிறகு எனக்கு குழந்தை கொண்டு அதனாலதான் பெண்களை தெய்வத்துக்குள் வைக்கப்பட்டிருந்த கன்னிகா தெய்வங்கள் சொன்னா சுமங்களை தெய்வங்கள் சொன்னா பெண்கள் பூஜைக்குடியவர்கள் இறைவன் திருவன் இருந்தால் புண்ணியம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு உண்டு அதுக்கு உத்தரவாதம் இல்ல அப்படி ஆண்வார்த்து வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தையை வேணுங்கக்கூடியவர்கள் இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட்ட சத்தியமா புள்ளா பார்க்கணும் தெரிஞ்ச அனுப்பு அப்படின்னு சொல்ல அவருக்கு என்ன யோகிதா இருக்கு சீர்காழி பிறந்தார் அப்பாவுக்கார குழந்தைக்கு கிண்ணத்துல பால் கொடுத்தா கிண்ணத்துல பால் எல்லாரும் கொடுக்கலாம் அந்த சுவாமி திருவன்காடு ஒரு திருவன்காடை சிவலிங்கமா தெரிஞ்சதா அம்மானு கூப்பிட்டாராம் பிரம்மவித்யா அம்பால மூட்டுக்கு போறா வலது பகுதியில் சிரிக்கிறார் தன்மாரில் பால் கொடுக்கிறா விநாயக பெருமானுக்கோ முருக பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவன்கால திருஞான சம்பந்தம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன்மாரில் பால் கொடுக்க என்று அம்பாளுக்கு உண்ணாமூலையாளன் பேர் உண்டு உண்ணாமலையாளன் அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமுலை அம்பாள் பெண்களை மார்பங்கள் குழந்தை ஆகாரஸ்தானம் விநாயகப் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு இல்ல தானாபத்திய சாஸ்திரத்தில் விநாயக பெருமானம் பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு தாய் வீட்டில் இருந்த பிறந்த குழந்தை அம்மா அழுத காரத்தினால பார்வை தன் பால் கொடுத்தாங்கிறத விட தன் மா பால் கொடுக்க என்று ஆசைப்பட்டார் இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துணை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் வாரிசு மனுதிறவாள் யாரா இருந்தாங்கன்னா அவள் இந்த வர சொல்லணும் ஒரு ராத்திரி இந்த ஊரில் தங்கணும் அவள் சந்தோஷமாக இருக்கணும் மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்தாம் மாதம் கையில் குழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் இந்த ஊரோட பழமையை சொல்லும்போது வால்மீகத்தை எதிராக யுகங்களுக்கும் உட்பட்ட பழமையான கோவில் சுவேதகேது சிவப்பிரகிர் ஐராவதம் இந்திரன் வேதரிசி இவரால் பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊர்ல முழு முதற்கடவுள் எல்லாம் இவர் தான் நடராஜா சொன்ன அவர் தாண்டவம் பண்ணார்னு இந்த ஊர்ல விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவன் ஒரு அச்சுரன் மகத்தான தவம் இருக்கான் அப்படி தவ மருத்து சிவூர் மாட்டு திருச்சூலம் வாங்கிக்கலாம் திருச்சூலம் வாய்ந்த மருத்துவன் தேவர்களையும் முனிவர்களையும் இம்சப்படுத்தலாம் அவள் தான் திருவன்காட்டில் தவம் பண்றான் மின்னடைய சொன்ன இது அனுகிரக கட்சியம் அச்சுரன் திருவன்காட்டு அதாவது இம்சப்பட முனிவர் தான் சுவாமி சொன்னா சுவாமி நந்தியை கூப்பிட்டு இந்த பண்ண சொன்னார் நந்தி பி எட்டு பரவ நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டார் அந்த அச்சுருடைய கூட்டம் முடிஞ்சு போகிறது அச்சுரன் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துறான் அதை கடவுள் கொடுத்த சூலம் தான் பண்ணியா ஒன்பது இடங்கள்ல குத்துறான் மாதிரி இருக்கக்கூடிய நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட காய்களுக்கும் காதலத்திற்கும் கொம்பு முடித்து நந்தி சோகமா இருப்பார் கம்பீரமா இருப்பார் சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தாலே சுவாமியோட திருப்பான முகம் மகோரம் ஈசாரம் தத்துவம் மகோரம் பாமதேவம் சத்தியோ ஜாதவன் ஐந்து முகங்களை கண்டவர் கடவுள் அதில் திருமண முகம் முகம் அது தீய குணங்கள் அழிக்க சக்தி படித்த முகம் அதுல ஒரு ஜோதிஷ் பரவே கால்ல இருந்தா ஆசீர்வாதம் பண்ணா பிரார்த்தனை பண்ணான் அவள் எப்படி பிரார்த்தனை பண்ணாலும் காட்சி கொடுத்தார் அகோரமூர்த்தி மருத்துவம் கேட்டுக்கிறான் பொடிய பாவங்கள் செய்தவனா நீங்க அனுகிரம் பண்ணனால உங்க சனிதாக்கு வந்து யார் என்ன வேண்டால தரணும் கேட்டுனான் நான் தரேன் அனுகிரகமூர்த்தி அகோரமூர்த்தி ஞாயிற்றுக்கூடும் என்னுடைய பூஜைக்கு இந்த கோயில் விஷேஷமான பூஜை அது நடக்கும் கார்த்திகை மாதம் மூணாம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமா இருக்கும் ராஜபுண கோல் இருக்கும் அப்படிங்க இது காளி நடராஜ பெருமான் நடனம் ஆடும்போது தானி எதிர்த்து நாடி ஆறு தாண்டம் ஆடி ஏழாவது தாண்டத்தில் தோத்து பத்திரோட அகங்காரம் பண்ணி தாண்டவானா சேதமாக காளி மகிழ்ச்சா தோன்ற போன பிறகு இந்த அபமிருத்தி இதோட பரிகாரத்துக்காக மேல் நோக்கி தவறு அந்த பாவத்தை போய்கிட்ட சோபாக்கி எதிர்க்க அம்பாள் பிரம்ம வித்யா அம்பாள் பிரம்மா கைலாமணி போதா ஏற்ற மாதிரி முருகன் வணங்கியிருக்கும் யோசிச்சோம்னா கண்டு தெரியாது ஏதோ சிந்தனை போயிட்டான் இந்த ஈகோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை இந்த ஈகோ ஒம்பளக்குறது உள்ள தந்த ஒரு காரணம் தமிழ்களுக்கு முருகன் அரசியல் தான் உட்காட்டான் பிரம்மா தான் இரண்டா வேலைன்னா படைக்கிறது வேலைன்னா

சமாதிங்கிறது செக்கன பத்தி சமாதி சுடுகாடு சமாதிங்கிறது இது சமாதி காத்து எழுத்தா தமணி வெளியில விட அப்படியே நிறுத்தி தவம் அப்படி சமாதி ஒருத்தர் தவம் எதற்கு மேல வித்தி இல்லையோ இந்த வித்தியா நான்கு சான்று உபதேசம் பண்ணலாம் மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பர் நவகிரகத்தில் புதனும் கூடிய ஆலமரம் கொண்டமரம் உள்ளமரம் மூணு தரபட்சம் நவகிரகத்தில் புதனும் கூடிய புதன் பிறப்பரால் பாவம் செய்யப்பட்டவரும் அழிந்து ஒருத்தக்கூடிய அழிந்து ஒருத்தவர்கள் குழந்தைகள் இருக்காரு

I'm